ஏத்தி
அழகாக இருக்கிறது. யாரும் சத்தம் போடாதீர்கள்.
மீனா இதா? கார்த்திகா, மீன் மீன்
இது மூஞ்சா?
மீனா என்னடா இது வளைச்சு காட்டுது மூஞ்ச?
என்னப்பா இது ஒன்றும் புரியவில்லை. அழகழகாக இருக்கிறது, ஆனாலும் பிடித்து விட்டேன். இது கையில் விட்டால் நம்மை கடித்து விடும் என்று நான் நினைக்கின்றேன்.
அங்க பாருங்க பூச்சை
நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம். ஆஹாஹாஹா.
எப்படி இருக்கு பாரு.
பூச்சி,
கொடி.
போச்சு.
பச்சை பூச்சி.
அது கால்லெல்லாம் முள்ள பாடுற முள்ளு முள்ளா இருக்கு.
இது கண்ணு.
என்ன அடிக்குதுடா கார்த்திமா. இப்படி கையை கிட்ட கொண்டு போனா கையை நீட்டுதுடா.
வெட்டுமா, இங்கிட்டு வாங்க, தலைகளை வெட்டி விட்டுற போது.
இங்க ஒரு இப்படி இப்படி
என்னண்ணா வெட்டு நீ சொன்னா உங்க கிட்ட வாங்க போதும், என் தலையில வெட்டி விடுவோம்.
அவ்வளோ மோசமா நினச்சிட்டேன் அந்த வெட்டுக்கிளிய.
கார்த்தி, அது மேல முள்ளு முள்ளா இருக்குடா கால்ல.
இது வந்தா மழை பெய்யுமா?
இங்க ஒரு இப்படி கையை கிட்ட கொண்டு போனா அது அடிக்குது பாத்தியா?
இது வந்தா மழை பெய்யுமா?
வந்து
சும்மா இருங்க கஜா.
ஐ
அம்மா,
தனிக்கே வர
பாருங்கள், இந்த பூச்சி எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று. இந்த பக்கம் மழை பெய்ய போகிறது.
தனிக்க
நாங்கள் இந்த பூச்சியுடன் விளையாடுகின்றோம். சீக்கிரம் எங்களை காப்பாத்துங்கள். பின்னாடி என் மகள் என் மீது தொத்திக் கொண்டிருக்கிறாள்.
படிப்படியா ஏறி பின்னாடி ஏறி
பார்த்து கொள்ளுங்கள். எங்கே அவள்? இங்கே போயிருக்காளா? பார்த்து கொள்ளுங்கள்.
மண்டை உன் மண்டைக்கு பின்னாடி இருக்கு மண்டை.
மண்டைக்கு பின்னாடி இருக்கு கொண்டை.
எப்படி ஏறி பிடிச்சிருக்கு. இதுல காலை இங்கிட்டு காலை வச்சு ஏறிடுதுங்க.
படி மாதிரி இங்க இங்க ஒரு காலம் இங்க ஒரு காலம் வச்சு ஏறிடுச்சு.
அது உங்க வேலையை தனியாக அப்படிதான் தொங்கிட்டு இருக்கும்.
இந்த பூச்சி பேர் என்னன்னு சொல்லுங்க. அழகா இருக்கு இந்த பூச்சி.
இந்த அளவுக்குலாம் காலில் ஏறாது.
ட்ரௌசரை போட்டுட்டு
கழுத்தை பிடிச்சானா தொங்கிட்டு இருக்கும்ல, ஷோல்டரை பிடிச்சி.
அதை பாரு சம்பக கவ் கவ்வான்.
என்னம்மா என்னாச்சு?
அது உடம்புல உள்ள டிசைனை பாரு, செம்மையா இருக்குடா கார்த்திமா.
வா
அப்புறம் ஆரியில பத்து போடுங்க.
கட்டம் கட்டம் கட்டமா.
ஆரி பூரின்னு. இப்பொழுது இதை இந்த நாய் மேல் வைக்க போகிறேன்.
இறக்கி விடுங்க அந்த ட்ரௌசரை. என்ன ஜம்மனா?
அது என்ன பண்ண போகிறது என்று பாருங்கள்.
அங்க பாருங்க, அங்க பாரு, திரும்பி பாரு.
அது பாக்குது பாக்குது.
அப்பா
இது ஏன் கத்துதுடா?
ஆமா, நீங்க சாவி இல்லையா?
பூச்சி
இங்க இன்னொரு சாவியை எடுத்து போய் திறந்து
என்ன கச்சிராத பூச்சி,
இது பண்ணிட்டு.
டேய் கார்த்தி விளையாடாதடா.
ஏ விளையாடாத பூச்சி, என்ன கச்சிராத, அடிக்காத, என்ன அடிக்காதீங்க, வித்தியாசமாக இருக்குது.
டேய் அது அடிக்க வருது பாரா.
சரி, ஏன் அந்த பாருங்க அழகு பூச்சி, பச்சை பூச்சி. அதுக்கு தடை கொடுக்குறேன், அதுக்கு உணர்ச்சி இருக்குமான்னு தெரில எங்களுக்கு. நாய்க்குட்டி மாதிரி. இந்த பாருங்க, இப்போ நாய்க்கு தடை கொடுத்தானா ஆ சுகமாக இருக்கிறதே என்று சொல்லும். ஆனால் இந்த பூச்சிக்கு தடை கொடுத்தால் சுகமாக இருக்குமா என்று சொல்ல தெரியாது. அதை கேட்டால்தான் தெரியும். அது திரும்பி என்னை ஒரே கடி கடி விட்டால் நான் என்ன செய்வது என்று எனக்கு ஒன்றும் புரியவில்லை.
நீங்க எப்படிடா?
இந்த பாருங்கள், இந்த பக்கம் மழை மேகங்கள் சூழ்ந்திருக்கிறது. எப்பொழுது மழை பெய்ய போதும் என்று எங்களுக்கு தெரியவில்லை. காற்றடிக்கிறது. நாங்கள் இங்கே பாருங்கள், ஒன்று அழகான சாப்பாடு சாப்பாடும். ஐயோ, ஒரு பறவை தண்ணியில் போய் பிண்டு போயிட்டு இருக்கு. சரி சரி, நன்றி, வணக்கம்.
விளக்க மாதிரி எல்லாத்தையும் அங்கேயே போட்டு வந்துட்டியா? சரி, இன்ஜின்.
நன்றாக ஓடிப்போ. பாய்.